அன்பு நேயர்களே, நாளைக்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் என்றாலே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால், முதல் ஆழ்வார்கள் மூவரிலே மூன்றாவது ஆழ்வாரான பேயாழ்வார் நம்முடைய நினைவுக்கு வர வேண்டும். பேயாழ்வார் இன்னைக்கு சென்னையில் திருமயிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, மயிலாப்பூர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திருமயிலே ஆதிகேசவ பெருமாள் கோயில் அப்படின்னுட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த ஆதிகேசவ பெருமாள் கோயிலினுடைய திருக்குளத்திலே தசமி அன்னைக்கு இரவு தசமி வந்துருது, நாளைக்கு தசமி குருவாரம் அவதரித்தவர். ரொம்ப அற்புதமான ஒரு அவதாரம் இவருடைய அவதாரம். பெருமாளினுடைய நாந்தகம், நாந்தக வாளோடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாந்தகம் என்கிற வாழ், அந்த வாளினுடைய அம்சமாக அவதரித்தவர். அவருடைய அற்புதமான ஒரு பாசுரத்தை நாளைக்கு நம்ம சொன்னோம்னா நமக்கு அந்த ஆழ்வானுடைய அருள் மட்டும் கிடையாது, நமக்கு எம்பெருமானுடைய திருவருள் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு சதய நட்சத்திரம், பேயாழ்வானுடைய நட்சத்திரம், அஷ்டமி திதி. அதனால் கண்ணனை பற்றி அவர் பாடிய அந்த திருவெக்கா அப்படின்னுட்டு ஒரு தலம் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது. அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னுட்டு அந்த பெருமாளுக்கு பெயர். வேதசார விமானம் அப்படின்று இருக்கக்கூடிய இடம் அது. தாயாருக்கு கோமளவல்லி நாச்சியார்ன்னுட்டு பேர். கணிகண்ணனுக்காகவே அந்த பெருமாள் அந்த இடத்த விட்டு நீங்கி ஒரு நாள் ஓரிருக்கை அப்படிங்கிற இடத்துல போயிட்டு இருந்துட்டு மறுநாள் வந்தார் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதாவது தமிழுக்கு, திருமழிசை ஆழ்வாரின் தமிழுக்கு மயங்கி அவரோடு புறப்பட்டார். அதனால் ஆழ்வார் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்பதனாலே அவருக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னுட்டு பேர். அந்த தலத்தினுடைய ஒரு அருமையான பாட்டு நமக்கு ஒரு அறிவுரையாக பேயாழ்வார் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அந்த பாசுரத்தை பார்ப்போமா? பொறுப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா, விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மெய்மலர் தூய் கை தொழுதால் ஹக்காவே தீவினைகள் ஆய்ந்து. ரொம்ப அருமையான விஷயம். நம்ம பாவப்பட்டிருக்கிறோம், நிறைய பாவங்களை செய்திருக்கிறோம். நான் பாவம் செய்யலைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஆழ்வாரே சொல்கிறார், பாவமே செய்து பாவியானேனுங்கிறார். அப்படி நிறைய பாவங்கள் நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த பாவங்களுக்கு என்ன பிராயச்சித்தம்? முனிவர்களாக இருந்தால் அவர்கள் கடுமையான பிராயச்சித்தம் பண்ணுவார்கள். ஒரு தப்பு பண்ணிட்டா அதுக்கு என்ன பிராயச்சித்தம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அதை உடனே செய்து விடுவார்கள். உதாரணமாக ஒரு சின்ன தப்பு ஒன்று பண்ணிடுறாங்க, இது ஒரு 100 நாள் நீ பட்டினியாக கிடக்கணும்னா அவங்களால பட்டினியாக கிடக்க முடியும். காற்றை மட்டும் சுவாசித்து கொண்டு வாழ்வார்கள். நம்மால் அந்த பிராயச்சித்தமெல்லாம் பண்ண முடியாது. ஒரே ஒரு விரலை பூமியிலே ஊன்றி எம்பெருமானை நினைத்து அவர்களாலே தவம் இயற்ற முடியும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு பலம் இருக்கு. இது அவர்கள் இப்படியெல்லாம் தங்களுடைய பாவத்தை தொலைத்து கொள்வார்கள். ஆனால் அவங்க பண்ற பாவத்தை விட நம்ம கூடுதலாக, ஏன்னா நம்ம சம்சாரத்தில் இருக்கிறோம், அதனால் நம்ம பாவம் கூடுதலாக பண்ணுறோம். அப்போ பாவத்துக்கு பிராயச்சித்தமே கிடையாதா? இப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை பேயாழ்வார்கிட்ட கேட்டவொடனே பேயாழ்வார் ஏன் இல்லை, அதுக்கும் பிராயச்சித்தம் இருக்குங்கிறார். என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்க? ரிஷிகளாக இருந்தால் காடுகளுக்கு போய் தவம் பண்ணலாம், பஞ்சாக்னின்னு 5 அக்னியை வளர்த்து அந்த அக்னியில் பிரவேசம் பண்ணி தபஸ் பண்ணலாம், இல்லாட்டி போனால் இருக்கிற புண்ணிய நதிகளிலெல்லாம் போய் நீராடலாம். இப்படி நிறைய விதிக்கப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதையெல்லாம் அவர்களால் செய்ய முடியும். நமக்கு இன்னைக்கு நாள் போகிறதே பெரிய காரியமாக இருக்குது. நம்ம இந்த தவமெல்லாம் பண்ண முடியுமா? நமக்கு அந்த ஆற்றல் இருக்கா? அப்போ நம்ம பாவம் பண்ணி பாவியாகவே கழித்து கழித்து இந்த இல்லறத்திலேயே இருந்து இருந்து மறுபடி மறுபடி பிறந்து இறந்து அப்படியே போக வேண்டியது தானா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு பேயாழ்வார் இந்த பாசுரத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு விடையை சொல்கிறார். அதெல்லாம் வேண்டாம்ப்பா உனக்கு, நீ போய் போய் தபஸ் பண்ண வேண்டாம், காடுகளுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒத்த காலில் நின்று தபம் பண்ண வேண்டாம், 5 அக்னியை வளர்த்து தவம் பண்ண வேண்டாம், கஷேத்ராடனம் என்று சொல்லி இருக்கிற புண்ணிய நதிகளெல்லாம் போய் நீராட வேண்டாம். அப்போ இதெல்லாம் பண்ண வேணாம்னா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சொல்கிறாரு. காஞ்சிபுரம் பக்கத்தில் திருவெக்கான்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்குது. அந்த சன்னதிக்கு போகும்போது ஒன்றும் பெருசாக எடுத்துகிட்டு போகாது. தூய்மையான மனதோடு கொஞ்சம் புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு போ. அந்த புஷ்பங்களை அவனுடைய திருவடியிலே சமர்ப்பித்து ரெண்டு கையையும் கூப்பி அவனுக்கு என்னுடைய பாவங்களையெல்லாம் நீ மன்னித்து விட வேண்டும் என்று பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணு. பிரார்த்தனை பண்ண உடனே என்ன பண்ணணும்? பெருமாள் தீவினையை போக்க மாட்டாராம். நல்லா என்ன நுட்பமாக சொல்றார் பாருங்க. அக்காவே தீவினைகள் ஆய்ந்து. இப்போ இந்த பாவமெல்லாம் நம்ம கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்குது இல்லையா? நம்ம பெருமாள் கிட்ட போனவொடனே இந்த பாவங்களெல்லாம் ஒரு மீட்டிங் போடுமா. மீட்டிங் போட்டு அடடா இவனை நம்ம நலியலாம் அப்படின்னு சொன்னால் இவன் அந்த பெருமாள் கிட்ட போயிட்டானே, இனி நமக்கு இந்த இடம் தகுமா? யார் பெருமாள் கிட்ட போயிட்டாங்களோ அந்த இடத்துல பாவம் கூட போய் நிற்குமா என்ன பெருமாள் கிட்ட? உடனே அந்த பாவங்களெல்லாம் நினைக்குமா, இனிமே இவன் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டான், அதனால் அவங்க எல்லாம் ஒன்னா கூடி இனிமே இவனை விட்டுட்டு நம்ம வெளியில போயிடணும். அந்த பாவங்களெல்லாம் சுருங்கி அவனை விட்டு விலகிவிடும். இப்ப பெருமாள் பாவத்தை போக்க மாட்டார். ஒரு வெளிச்சம், ஒரு விளக்கு அந்த வெளிச்சம் கிடைத்தால் இருட்டு தானாகவே போயிடுது. இருட்டை போய் நம்ம ஒரு தடி எடுத்துக்கிட்டு இந்த மூலையில் இருக்காத, இந்த மூலையில் இருக்காத இன்னும் இருட்டை சொல்லி விரட்டிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இல்லை இல்லையா? அப்போ பெருமாளை நினைத்தால் தானாகவே பாவம் போய்விடும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இந்த தான் பேயாழ்வார் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பொறுப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா, விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மெய்மலர் தூய் கை தொழுதால் அக்காவே தீவினைகள் ஆய்ந்து. இந்த பாசுரத்தை நாளைக்கு சொல்லலாமா? அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.